அவரெல்லாம் இன்னும் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னவோ ரேங்கெல்லாம் நிறையா மாறுவார். நல்ல உழைப்பாளி, படிப்பாளி. போதும் அப்படின்னு நினைக்கல. போதும்னு நினச்சிருந்தாருன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் அதிலேயே இருந்திருப்பார். இன்னும் நம்ம தரத்தை உயர்த்திக்கணும், நாமளும் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும்னு கடுமையாக படித்து இப்போ அடுத்த ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்காரு. இப்போ அவரும் கூட சற்று நேரம் உரையாடுவார்.
வாசன் ஐக்கிய நிறுவனத்துக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போது ஓட்டுநர்கள் எல்லாமே வந்திருக்கீங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள் எல்லாமே இருக்கீங்க. இந்த சாலை பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னாவே, வெளியில் கால் வச்சோம் அப்படின்னாவே நம்ம டைரெக்டாக வந்து சாலைக்கு வந்துடுறோம். அங்கேருந்தே நம்மளுடைய பாதுகாப்பு வந்து ஆரம்பிச்சது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், சாலை பாதுகாப்புனா வந்து சாலைக்கு வந்தால் தான் சாலை பாதுகாப்பு, அப்படி கிடையாது. நம்ம வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னாவே நம்ம சாலைக்கு வந்துடுறோம். வீட்டை விட்டு வெளியில் வந்தது அப்பையிலேருந்தே நம்ம பாதுகாப்பை நம்ம வந்து உறுதி பண்ணிக்கணும். ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்காங்க, யூனிஃபார்ம் போட்டு ப்ராப்பராக ஓட்டுற ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்காங்க. ஒரு சில ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, யூனிஃபார்ம் போடுறதே இல்லை. அதை வந்து அவங்க எப்படி நினைக்கிறாங்க, அது ஒரு தரக்குறைச்சலாக நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. போடுறதே இல்லை. நானும் பல டைம் அவங்கள வந்து வார்ன் பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கோம். ஆனால் யூனிஃபார்ம் போடுறதே இல்லை. சிக்னல் அப்படி தான், சிக்னல் ஆஃப் ஆகிற கண்டிஷன் டைம் முடியும், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் டைம் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. கரெக்டாக முடியும், சரி நம்ம போயிடலாம். உங்களுக்கு உதவுறதுக்காக தான் நாங்கள் இருக்கோம். ஒரு சில பேர் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறனால தான் ஒரு சில கடிஞ்சு சொல்கிற மாதிரி நிலையை வந்து நீங்கள் தான் ஏற்படுத்துறீங்க. அதேமாதிரி ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. டூ வீலரில் வருவீங்க, சேஃபாக வாங்க, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டாதீங்க. எல்லாரும் கட்டாயம் லைசன்ஸ் எடுங்க. லைசன்ஸ் எடுக்கலனா, லைசன்ஸ் இல்லைனாவே 5000 ரூபா ஃபைன். இப்போ எல்லா ஃபைனும் அதிகப்படுத்திட்டாங்க. லைசன்ஸ் 2000 ரூபா நம்ம இது பண்ணி போட்டோம்னா லைசன்ஸ் போட்டுடலாம். அப்படி லைசன்ஸ் போடுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆர்டிஓ சார் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சாலை விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடத்தினாங்க. யாருக்காவது லைசன்ஸ் போடுறதுக்கு வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னு போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன் வரலாம். வந்து கேட்டு நாங்களே சொல்கிறோம் அங்கே யாரை போய் பார்க்கணும் என்ன பண்ணணும். டேரெக்டாக போய் ஆர்டிஓ ஆஃபீஸில் லைசன்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் வந்து நாங்கள் செய்கிறோம். அதனால் யாரும் லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டாதீங்க. ஹெல்மெட். அதேமாரி வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க. டவுனுக்குள்ளே ஓட்டும் போது வரும்போது முக்கியமாக நான் வந்து ஓட்டுநர்களுக்கு தான் சொல்கிறேன், உள்ளே ஓட்டும் போது கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க. இப்போது எல்லாத்துக்குமே அவசரம் தான். ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன என்ன பண்ணிட போகிறோம், 5 நிமிஷத்தில் முன்ன பின்ன போய் ஒரு சின்ன ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு மட்டும் பேரிழப்பு இல்லை, உங்கள் ஃபேமிலியை நீங்கள் நினச்சி பார்க்கணும். பின்னாடி உங்கள் ஃபேமிலியை நினச்சி பார்த்து அவங்களுக்கு தான் பேரிழப்பு. அதனால் எல்லாருமே சாலை என்ன விதிகள் வந்து கடைபிடிக்கணுமோ அந்த விதியை கடைபிடிச்சி பயணம் பண்ணுங்கள். நன்றி.
100% டைரெக்டாக லைனில் வரவே மாட்டாங்க. பேங்க் ஸ்டாஃபு பேசுகிறோம், ஏடிஎம் கார்டு லாக் ஆகிருக்கு, உங்களுக்கு இப்போ இது ஆகிருக்குது, பாஸ்புக் லாக் ஆகிருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட யார் பேசினாலும் அதை அவாய்ட் பண்ணிடுங்க.
பேங்க்ல இருக்கிறவங்க டைரக்டாக கஸ்டமர்கிட்ட பேசுகிற சட்டத்தில் இடமே கிடையாது, பேசவும் மாட்டாங்க. நிறையா பேர் பேங்க் ஸ்டாஃப் மேனேஜர் பேசுகிறாரு, அதனால ஏடிஎம் கார்டு வந்து லாக் ஆயிடுச்சுன்னா ஐயோ சாயங்காலம் பணம் எடுக்கணுமே, எப்படி லாக் ஆயிடுச்சுன்னா என்ன சார்னு கேட்க அவங்க பேச, நீங்கள் பேச, அவங்க பேச, கடைசியில் உங்களுடைய நம்பரை வாங்குவாங்க. பின் நம்பர் இறுதி முடிவாக பின் நம்பரை வாங்கிடுவாங்க. இல்லைன்னா இந்த ஓடிபி சொல்லுங்க, இங்கிருந்தே நாங்கள் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லி நிறையா அமௌண்ட்டை வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து நிறையா போயிட்டு இருக்குது. எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்குது. அதனால் பேங்க்ல இருந்து பேசுகிறாங்கன்னா நம்பவே நம்பாதீங்க, பேசவும் மாட்டாங்க. நீ யாராக இருந்தாலும் வல்கராகவே திட்டுங்க. நான் பேங்க்லேருந்து பேசுகிறேன்னா வல்கராகவே திட்டுங்க, கட் பண்ணிடுவாங்க. வேணா கட் பண்ணிட்டு மறுபடியும் டயல் பண்ணி பாருங்க, அந்த நம்பர் உங்களுக்கு டயல் ஆகாது. ஸோ இந்த விழிப்புணர்வு வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கூட இருக்கிற எல்லாருக்குமே இந்த தகவலை சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் 10 பேருக்கு சொன்னீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு 50 பேருக்கு ஒரு 500 பேருக்கு பாஸ் ஆகும். ஸோ அதனால் பேங்க்லேருந்து யார் பேசுகிறேன்னாலும் நம்பாதீங்க, அதை கடைப்பிடிக்காதங்க. அடுத்தபடியாக டாக்டர்
இல்லையோ டிரைவர்ஸ் உங்களுக்கு முக்கியம். எங்களுடைய ரெண்டு கண்ணு எங்களை மட்டும் தான் பாதுகாக்கும். பட் உங்களுடைய ரெண்டு கண்ணு உங்க பின்னாடி உட்காந்துருக்கிற பஸ்ல வர 40-50 பேரை பாதுகாக்கும். அப்ப யாருக்கு ரொம்ப முக்கியம்? எங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு முக்கியமா? கண்டிப்பா டிரைவர்ஸ் எல்லாருமே அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை ஃப்ரீ செக்கப்போ இல்லை எந்த செக்கப் கிடைச்சாலும் ஐ வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் வர முடியல, என்னால் செலவு பண்ண முடியாதுன்னா ஜஸ்ட் வீட்டில் ஒரு ஒரு கண்ணா கை வச்சு மூடி தூரத்தில் ஒரு சும்மா ஒரு கேலண்டரில் இருக்கிற எழுத்து பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுது, உங்கள் பசங்களுக்கு தெரியுதா, இல்லை உங்களுக்கு தெரியுதா, தனித்தனியாக எப்பயுமே செக் பண்ணால் நல்லது. இதை ரெண்டுமே ஃபாலோ பண்ணாலே போதும். அதே மாதிரி மேக்ஸிமம் ஒரு 40 வயசுக்கு மேலே வந்தால் முடிஞ்ச ஒரே ஒரு செக்கப் கண்ணில் மருந்து போட்டு நம்ம செக் பண்ணுவோம். ஆக்சுவலி மருந்து போடுறதுனா இந்த விதியை வச்சு ஃபுல்லாக நரம்பு இல்லை அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. வேற ஏதாவது கண்ணில் டவுட் இருக்குங்களா? இவ்வளோதான் மெயினாக நான் உங்கள் ஏஜை பார்த்து சொல்கிறேன், நான் வேற யோசிச்சிருந்தேன்.
ஏதாவது டவுட் இருந்தால், கண்ணை பற்றி ஏதாவது பிரச்சனை இருந்தால் டவுட் கேளுங்க டாக்டர்கிட்ட. இல்லை சுகர் இருந்தால் ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாமா டாக்டர்?
பண்ணலாம் சார், பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சுகர்ன்றது 40-50 வயசுக்கு மேலே தான் இப்போ வருது.
சுகர்.
குறையும் 40-50 வயசுக்கு மேலே தான் வரும். கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ணணும். சுகர்ன்றது சுகர் பிபி இருக்குது, நிறைய இதுவும் வச்சுட்டு இருக்காங்க. சுகர் பிபி இருக்கு அதனால போனால் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, அப்படி கிடையாது. சுகர் பிபி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணி தானே ஆகணும். புற முத்தி போயிட்டு அதுக்கு நீ உனக்கு சுகர் இருக்குது நான் உன்னை பார்த்துக்க மாட்டேன் பண்ண மாட்டேன்னு விட்டுற முடியாது இல்லையா? பொறன்றது இங்கே இந்த லென்ஸ்ல வரும், நரம்புல பாதிப்பு, ஒரு சுகர் பாதிப்பு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். சுகர் பாதிப்பை ரெடி பண்ண முடியாது.